திருவலஞ்சுழியிலே நீண்ட நெடிய நெடுங்காலம் இருந்து சைவ நெறியை ஞானசம்பந்த பெருமான் பரப்பிட்டு இருக்கார். இது இது மாதிரி முதுவேநீர் காலம். அந்த முதுவேநீர் காலம் அப்போ ரொம்ப அதிகமாக இருந்தது. மரங்கள் எல்லாம் கொட்டி போச்சு, வெறும் குச்சி குச்சியாக நிற்கிது, இலைதழை இல்லை, வெறும் வறட்சி பகுதியாக இருக்குது. அதில் ஞானசம்பந்த பெருமான் இந்த அப்பர் சுவாமிகள் இருந்த இந்த தலத்தை பார்க்கணும் அப்படிங்கிற பெரு விருப்போடு அங்கேருந்து புறப்பட்டு வர்றார். திருவலஞ்சுழியிலிருந்து புறப்பட்டு வருகிறார். வருகின்ற பொழுது திருமேற்றளிகைன்னு ஒரு தலம் இருக்கு அருகாமையில். அது வந்து ஒரு புத்த விகாரமாக இருந்தது. அங்கே ஒரு பெரிய புத்தர் சிலை இருந்து அந்த புத்தர் சிலை இப்போ இதுக்கு போயிருக்கு, எங்கள் தஞ்சாவூர் அரண்மனையில் இருக்குது. இப்போ இப்போ போனீங்கன்னா தஞ்சாவூர் கலைக்கூடத்தில் திருமேற்றளி மேற்றளி அப்படின்னு போட்டு ஒரு பெரிய புத்தர் இருப்பார். அங்கே பெருமானுடைய பல்லவர் கால கோயில் ஒன்று இருக்குது. அங்கே அந்த கோயில் அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. மதில் சுவரே இல்லை, நாலு பக்கம் இல்லை, ஒரே ஒரு சன்னதி மட்டும் இருக்குது. அம்மன், அம்ம விநாயகர், அம்மன் எல்லாம் அந்த ஒரே இதுக்குள்ளே இருக்காங்க, அர்த்த மண்டபத்தில் இருக்காங்க. அதை வச்சு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணிவிட்டு அப்போ திரும்பவும் அதற்கான திருப்பணிகளை ஆரம்பிக்கணும்னு ஒரு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த திருமேற்றளிகை அந்த தலத்தில் இருக்கின்ற அந்த சுவாமியை வழிபட்டுட்டு பக்கத்தில் திருசக்தி முற்றம்னு ஒரு தலம் இருக்கு. அந்த திருசக்தி முற்றம் தலத்தில் வந்து ஞானசம்பந்த பெருமான் அங்கேருந்து உச்சிக்கால பொழுதுக்குள்ளே சுவாமியை பார்க்கணும். இப்போ ரொம்ப பேர் என்ன செய்கிறோன்னா, நாங்கள் போனோடனே என்ன செய்கிறோம், நம்ம நிறைய தெரிஞ்சவங்களே என்ன செய்கிறோன்னா, கோயில் நடை அடைச்சாச்சுன்னா திரும்பி உள்ளார போட முயற்சி பண்ணுறோம். அது மாதிரி செய்யக்கூடாது. நமக்கு திருக்கோயில் எப்படி வலம் வரணும்லாம் திருமுறைகளை சொல்லியிருக்கு, உங்களுக்கு அடியார்களுக்கெல்லாம் தெரியும். அதனால இந்த உச்சிக்கால பொழுதுக்குள்ளே ஞானசம்பந்த பெருமான் இந்த சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற பெரு விருப்பத்தோடு கோயிலிருந்து வெளில வர்றார். வெளில வந்த மாத்திரத்தில் இந்த சுவாமி எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கு பாருங்க, இந்த சுவாமியை பார்க்கணும் திருவுள்ளம் பட்டிருக்கிறார். உடனே மேலே ஒரு திடீர்னு ஒரு நிழல் வருது. திடீர்னு ஆகாயத்தில் ஒரு பாராஷூட் மாதிரி ஒன்று வருது. சிவபூதம் அவருடைய காதுக்கு போயிடுச்சு, ஞானசம்பந்த காதுக்கு போயிடுச்சு. எமை விடுத்தருளினார் பட்டீசர். இந்த சொல்லும் அந்த பந்தலும் ஒரே நேரத்தில் வருது. பாராஷூட் மாதிரி ஒரு பந்தல் வந்து இறங்கிடுது. அந்த பந்தல் விரிய குளிர்ச்சியான பந்தலாக அது இருக்கு. முத்து பந்தல், முத்தாலான ஒரு பந்தல் கொடுக்குறார் சுவாமி. திருநெல்வாய் அறத்துறையில முன்னாடியே என்ன கொடுத்துட்டாரு அவரு? சிவிகை கொடுத்துட்டார். முத்து சின்னங்களும் சிவிகையும் திருநெல்வாயில் அறத்துறையில மாறன்பாடியில வச்சு திருநெல்வாய் திருநெல்வாயில் அறத்துறை அடியார்கள் போய் அந்த மாறன்பாடியிலேருந்து அந்த பல்லக்கையும் அந்த முத்து சின்னங்களையும் கொண்டு வர காட்சியை நம்ம பார்க்குறோம். இங்கே சாமி பந்தல் கொடுக்குறார். பல்லக்கு போயிடுச்சு, இப்போ குழந்தை நடந்து வருது, ஏன் பந்தல் கொடுத்தார் அப்படின்னு கேள்வி. அப்போ ஞான சம்பந்தம் மட்டும் இருந்தார், அதனால ச சைவத்தை தோளில் சுமந்து கொண்டு எல்லாரும் வந்தாங்க. இப்போ எல்லாருமே சைவம் ஆயிட்டாங்க. ஞான சம்பந்தருக்கு கிடைத்த பேரு அடியார்களுக்கும் கிடைக்கணும், அவர் கூட வர அடியார்களுக்கும் கிடைக்கணும். அதனால சுவாமி முத்தாலான பந்தல் கொடுத்துட்டார். பரிசனங்கள் கை கொள்ள அந்த முத்துப்பந்தல் கீழே ஞானசம்பந்த பெருமான் அழகாக நடந்து வர, அப்படி அந்த நடந்து வர காட்சியை பார்ப்பதற்காக நந்தியை இழுகிருக்கும்படி சொன்னதாக ம மகாவித்வான் மீ மீனாட்சி சுந்தரம் சொல்கிறார். பழசுல பெரிய புராணத்தில் செய்தி இல்லை, வந்தார் அங்கேருந்து அந்த முத்துப்பந்தல் கீழ் வருகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நட்டப்பாடை அப்படின்ற ராகத்தில் இந்த பாடல் மறை சூடல் மதிங்கிற பதிலாம் இருக்கும். இந்த வெயில்ல கால் சூடு தாங்காமல் நம்ம இப்படி இப்படி நடப்போம் இல்லையா, அந்த பாடல் சொன்னோம்னா இப்படி இப்படி வரும். பாடல் மறை சூடல் மதி பல்வலையூர் பாகமதி, அந்த வேகமாக நம்ம அந்த பொடியில வேகமாக நடந்து வரோம் இல்லையா, அது மாதிரி அந்த பாடலை அந்த விறுவிறுப்பாக சொல்லுகின்ற நடையிலே சொல்லுவாங்க. பாடல் மறை சூடல் மதி பல்வலையூர் பாகமதில் மூன்றோர் கணையால் கூட ஏறி யூட்டி எழில் காட்டினை கூட்டு பொழில் சூழ்பட செய்யுள் மாடவன வாடியுடை பட்டீச்சரம் மேயகடி வெட்டரவினார் வேடநிலை கொண்டவரை வீடு நெறி காட்டி வினை ஈடும் அவரே அப்படின்னு அந்த பதிகம் அப்படி எப்படி துள்ளி துள்ளி வரும். இந்த காலை நம்ம எப்படி சூட்டில் தூக்கி வைக்கிறோமோ அது மாதிரி வரும். அந்த காட்சியை பார்ப்பதற்காக நந்தியை விலகிட சொன்னதாகவும், அந்த நந்தியம் பெருமா நம்ம விலக சொல்கிற அளவுக்கு விஐபி யார் வர அப்படின்னு அவர் திரும்பி பார்க்கறதாகவும் இருக்கும். அதனால் நந்தி நேராக பார்க்க மாட்டார், நம்ம பார்ப்பார். இங்கே சாமியை அப்படி வளமாக போகணும்லாம் இங்கே கண்டிஷன் கிடையாது. நேராக ஆன்மா எப்போ பயப்படுகிறதோ இறைவனை பார்க்கணும்னு நினைக்கிறதோ உடனே கிடுகிடுன்னு ஓடி போயிடலாம். நந்தியும் இங்கு தடையில்லை அப்படிங்கிற செய்தி. இந்த ஆலயத்தில் இரண்டாவது முறை, எங்க எனக்கு தெரிஞ்சு இரண்டாவது முறைன்னு நினைக்கிறேன். இரண்டாவது முறையாக நீங்கள் ஐயாட்ட கைலாசம் ஐயாட்ட சொன்னோம், ஏதாவது ஒரு உழவார பணி போட்டால் நல்லாயிருக்கும், தேர் உற்சவம் நடக்குது, பிரம்மோற்சவம் இப்போ தான் முத முதல்ல தேர் செய்கிறோம் சுவாமிக்கு. எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி தேர் இருந்திருக்கு, நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி விற்பனை பண்ணிட்டாங்க அந்த தேரை. ஏன்னா அப்போ உடஞ்சி போச்சு, சிதறிஞ்சு போச்சுன்னு விற்பனை பண்ணிட்டாங்க. இப்போ புதுசாக சுவாமிக்கு ஒரு தேர் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் என்னென்னா மற்ற கோயிலை விட இந்த பட்டீஸ்வரம் தேருக்கு ஒரு பெருமை இருக்குது. அது சொ அது சொ என்னென்னா மற்ற கோயிலில் அந்த தலபுராணத்தை மட்டும்தான் இருக்கும். இங்கே சுவாமி எந்தெந்த உயிரினங்கள் எல்லாம் பூஜை பண்ணது அப்படிங்கிற காட்சி ஒவ்வொரு சிற்பத்திலையும் வச்சுருப்போம். அது பெருமான் நமக்கு கொடுத்த வாய்ப்புனால அதை நாம் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு சுவாமி கொடுத்தார். நம்ம அந்த இது சொன்னோம், எறும்பு பூஜித்த சுவாமியை எறும்பு பூஜித்திருக்கு, ஈ பூஜித்திருக்கு, நரி பூஜித்திருக்கு, கொக்கு பூஜித்திருக்கு, கிளி பூஜித்திருக்கு, குருவி பூஜித்திருக்கு, பன்றியாக தாயுமானவனாக பன்றி உருவெடுத்து சுவாமி பன்றிகளுக்கு தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறார். இந்த காட்சிகள் எல்லாமே சிவபெருமானுடைய அருளி செயல்கள் எல்லாமே அந்த தேர் தேர் முழுக்க இருக்கும் நம்முடைய தேரில். அப்புறம் காமதேனு வழிபட்டது, பசு வழிபட்டது, இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் இந்த அருளி செயல்கள் எல்லாமே அந்த தேரில் கொண்டு வந்திருக்கோம். அந்த தேர் வெள்ளோட்டம் இருபத்தஞ்சாம் தேதி, நாளைக்கு தான் பத்திரிக்கை வருது, இருபத்தஞ்சாம் தேதி தேரோட்டம் எட்டு ஆறு. அதனால் அதை ஒட்டி கொஞ்சம் கோவில் சுத்தமாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ரொம்ப ம பேசிகிட்டு இருந்தேன். அதற்குள்ளாக ஐயாட்ட தொடர்பு அப்பப்போ கொள்வோம். இடையில எப்பயாவது ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஐயாட்ட பேசிடுவேன். ஏன்னா ஜெ ஜெயக்குமார் ஐயா உங்கள் நம்முடைய திருப்பணியா திரு அருணை உழவார பணியில் என்ன சிறப்புனா, இப்போ இந்த கோபிநாத பெருமாள் ஒரு தடவை உழவாரம் பண்ணோம், ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்குலாம்?
கோபிநாத பெருமாள்னு இங்கேருந்து சுவாமி மலை போகிற வழித்தடத்தில் ஒரு கோபுரம் இருக்கும். இடிஞ்சு போய் பாதி கோபுரம் தான் இருக்கும், ரெண்டு நிலையில இருக்கும். அந்த கோபுரத்தை வந்து பண்ணும்போது பெருமாள் கோவில் ஐயா, இருந்தாலும் இது சிவன் கோயில்னு சொல்கிறாங்க, பெருமாள் கோயில்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையிலே தூங்கி சிவாலயம் தான். அதுக்கு எதுக்கு சிறப்பு சடாமுடி மேலே சிவலிங்கம் இருக்குங்க. அந்த சடாமுடி ஒரு சின்ன ஒரு உருவம் இருக்குது, ஒரு முனிவருடைய உருவம் இருக்குது. அந்த முனிவருடைய சிகையில் அந்த சிகை வந்து நம்முடைய சிவலிங்கமாக இருக்கு. சிகை வந்து சிவலிங்கமான வடிவம் அதில் பொறிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒரு துவாரபாலகருடைய உருவம், உடஞ்சி போன துவாரபாலகர் உருவம், அதுலேயும் சைவத்தினுடைய குறியீடாகிய இந்த இந்த மண்டை ஓடும் சூளக்குறியும் அதில் பதிஞ்சு பதிஞ்சிருக்கு. அது இன்னும் நோண்டினா நிறைய கிடைக்கும். இருந்தாலும் அந்த ஆலயத்தை நம்ம சொன்ன உடனே பெரிய காடாக இருந்துச்சு. அப்போ யாராலையும் இந்த காடை அழிக்க முடியாதுங்கிற மாதிரி அப்போது என்ன பண்ணாங்க, அப்பயே ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்குங்க ஐயா, ரெண்டு ஜேசிபி ரெண்டு ஜேசிபி வச்சு நம்ம அருணை உழவார பணி மன்றம் தான் அது செஞ்சுச்சு.
ஏழு வருஷம்
அப்போ இன்னைக்கு என்னென்னா அந்த கோவிலுக்கு இரண்டரை கோடி ரூபா மதிர்சுவர் திருப்பணிக்காக அரசு நிதி வாங்கினோம். ரெண்டு கோடியே பத்து லட்சம் ரா வசந்தகுமார் ஐயாட்ட போய் இது மாதிரி இந்த கோபுரம் இருக்குங்க, அவர் சிவாலயம் தான் செய்வார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்ல போய் கோரிக்கை வைப்போன்னு வச்ச உடனே உடனே கையெழுத்து போட்டார். ரெண்டு கோடியே பத்து லட்சத்தில் இப்போ அஞ்சு நிலை வந்துடுச்சு. மேலே அந்த இது மட்டும்தான், அந்த டூம் மட்டும்தான் வேலை நடந்துட்டு இருக்கு. வேலையை ஆரம்பிச்சாச்சு. இந்த அருணை உழவார பணியினுடைய சிறப்பு எதுன்னா, அந்த கோவிலும் கும்பாபிஷேகம் ஆகக்கூடிய பேர் உங்களுக்கு கிடைக்குது. அதுதான் அது சிறப்பே. அப்போ அப்போ வந்து உணவெல்லாம் ஐயாவே பெரிய அளவில் இப்போ நூ நூற்றம்பது அடியார்கள் இருப்பாங்க.
நாங்களே ரெடி பண்ணோம்.
நூற்றம்பது அடியார்கள் இருந்தாங்க. பெரிய பெரிய மரங்கள்லாம் இப்போ அப்போ இதெல்லாம் வச்சு வால்லாம் வச்சு வெட்டி மிஷின் வால் கொண்டு வந்து வெட்டி எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி பெரிய, ஆனால் அந்த விறகு எடுத்து போகிறது ஆள்லாம் நிறைய வந்துட்டாங்க. ஆனால் வெட்டுறதுக்கு அப்போ வரல.
வெட்டுறதுக்கு யாரும் ஆள் இல்லை.
அப்போ கோபுரத்துலேருந்து எல்லாமே அப்போ உழவாரம் ஒரு பெரிய அளவில் உழவாரம் அப்போ நம்முடைய சிவனடியார் திருக்கூட்டத்து மூலமாக நடந்துச்சு.
கிட்டத்தட்ட நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் ஜேசிபி லைட் போட்டுட்டு தான் வேலை செய்யணும்.
லைட்டு போட்டுவிட்டு முடிச்சுட்டு தான் போவேன்.
போட்டு நோன்லேருந்து சாமியெல்லாம் வெளியில் எடுத்தோம். பூமியிலேருந்து நோன் நோண்ட வந்துட்டு இருந்தோம்.
அப்போ நோ கல்லெல்லாம் நிறைய எடுத்துட்டு அதை வேரெல்லாம் பறித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காடு குறைஞ்சிச்சு. இப்பயும் கொஞ்சம் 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 இருக்குது காடு. ஆனால் அந்த மிகப்பெரிய காட்டை அழித்த புண்ணியம் நமக்கு சுவாமி நமக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறாரு, வேற ஒன்றும் இல்லை. இந்த பிறவியில் செடியே முளைக்காமல் இருக்குன்னா சாமி செய்யக்கூடாதா? ஏன் சாமி செடியை முளைக்க வைக்கிறார்? நம்முடைய வினை பயன் நீக்கணும்னு முளைக்க வைக்கிறாரு. அது முளைச்சாதான் நம்ம வந்து உழவாரம் செய்ய முடியும். உழவாரம் செய்ய முடியாத நம்ம பயனடைய முடியும். நம்முடைய ஊழ்வினையை நீக்குவதற்காகவே சுவாமி புள்ள வளர வைக்கிறார் கோயிலுக்குள்ள. ஏன் அவர் பெரிய கருணையாளர் தெரியாத இது இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் வேணாம். ஒரே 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 பார்வையில் அவருடைய பார்வையில் எல்லாமே எரிஞ்சு போயிடும் சாம்பல். அவர் கூட சேர்ந்தா அதில் தீட்டே கிடையாது சிவமுத்துக்கு. அவர் அவர்கிட்ட வந்தால் எல்லாமே சுத்தமாயிடும். பஷ்பம் தானே, வெள்ளை தானே. அதுக்கப்புறம் அதில் என்ன இருக்குது இது இருக்குது. அந்த அப்படிப்பட்ட சுவாமிகிட்ட நமக்கு உழவாரம் செய்யறதுக்காக தான் செடியை முளைக்க வைக்கிறார். அந்த செடியை முளைக்கணும்னு வேண்டிப்பேன். இந்த கோவிலை பொறுத்தவரை என்னென்னா, இப்போ உழவாரம் பண்ணீங்களே, இப்போ உழவாரத்துக்கு முன்னாடி இங்கே மழை பெஞ்சிருச்சு. எப்பொழுதுமே உழவாரம் பண்ணி முடிச்சோன்னா உடனே இங்கே மழை பெய்யும். ஒன்றும் இல்லை, அப்போ வந்துட்டு ஒரு ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணுவோம் அந்த இதெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு. ஐயாயிரம் ரூபா ஹோமம்லாம் பண்ண வேணாம். அந்த கோயில் முழுக்க இப்படி சுத்தம் பண்ணிட்டு இது மாதிரி கிளியராக ஆயிடுச்சு அந்த மூலையில் கொண்டு போய் குப்பையை கொட்டணும்னா போதும். அன்றைக்கி சாயந்தரமே மழை பெஞ்சு தலை தலை தலைன்னு இருக்கும். மறுநாள் ரெண்டு நாளில் செடி முளைச்சிரும். ஏன்னா சாமி நம்ம நம்முடைய வினையை நீக்குவதற்காக சுவாமி நம்ம அந்த புல்லெல்லாம் முளைக்க வச்சு அதை வெட்ட வச்சு நமக்கு இந்த நாவினிக்க தேவாரத்தையும் அந்த இந்த வாசகம் ரொம்ப அருமையான நம்ம அருணையில இருக்கிறுடைய வாசகம் நம்ம ஈடேற்றத்துக்கு இந்த ஆன்மா.
நாவிலே தேவாரம் வாழ்வு
ஆமாம், இது வந்து நாவினிக்க தேவாரமும் நம்முடைய இந்த உழவாரம், இந்த உடற்பணிக்காக உழவாரம் வேர்வை சிந்தணும்.
கையிலே உழவாரம்.
இறைவன் பேரை சொல்லிக்கிட்டே நம சிவாயம் நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம. அடுத்தது உங்கள்கிட்ட இன்னொன்று பணிவான வேண்டு வேண்டுகோள்னா, நம்ம அடியார்கள் நம்ம அடியார்களாக இருக்கோம் இல்லையா, நாமே நம்ம வணங்கிக்கலாம். இந்த பண்டார சந்நிதிகள் இந்த ஆதீனத்துக்கெல்லாம் யாரும் போய் தீட்சையெல்லாம் வாங்காது. என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட உண்மை.